Savukku Shankar வந்து இன்னைக்கு தனி ஆளாக இருக்கலாம், அவருக்கு பின்னாடி இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவன் பக்கத்து, எனக்கு பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். இன்னி
டேய் நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப எரிங்கடா. டேய் இப்ப எரி. ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
நான் ஆதரிப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து நான் விவசாய சின்னத்திலே நிற்க வைப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து நான் விவசாய சின்னத்திலே நிற்க, இல்லை அவன் சுயேட்சையாக நிற்கிறான்னு நில்றான், நான் வேற ஆள் வேட்பாளரே போடலை, நான் போட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து வேலை செய்கிறேன்டான்னு செய்வேன். இப்போ எப்படி இருக்குது?
பொருளாதாரம் நல்லா தெரியும்ட்டு எனக்கு நான் இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். உலகம் இங்கே கூப்பிட்டு வர்றான். எவ்வளோ கேட்டேன்? 10 லட்சம் கோடி. இந்த மஞ்சள் நோட்டீஸ் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு வரான். உலகம் இங்கே விட்டு போயிடுவாங்களாம். சீமானோட பொருளாதாரம் இதுதான். நெக்ஸ்ட்,
நாளைக்கு எனக்கு ஒன்றுனாலும் என் தம்பி பேசும்.
நாம் தமிழர் கட்சி போன்ற அமைப்புகள் தங்கள் செல்வாக்கை எங்கே செலுத்த முடியும் என்றால் உள்ளாட்சி தேர்தல்கள் தான் செலுத்த முடியும். அம்பத்தூர்ல ஒரு வார்டு இருக்கு. அந்த வார்டுல வந்து மொத்தம் ஒரு 500 ஓட்டுன்னு வச்சுக்கலாமே. கூட்டணியோ கூட்டணி இல்லாமல் ஏடிஎம்கே டிஎம்கே கேண்டிடேட் இருப்பாங்க. அண்ட் ஏடிஎம்கே டிஎம்கேல ஒருத்தன் வார்டுக்கு வந்து கட்சியில சீட்டு வாங்குறான், அவன் நிச்சயமா ஏரியால பெரிய ஆளாக தான் இருப்பான். அந்த வேட்பாளராக நிறுத்தப்படும் நபருக்கு உள்ளூரில் அதிருப்தி இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த தெருவில் போய் கொலா வருமா, கொலால தண்ணி வருமா வராதான் நின்றுட்டு இருக்கின்ற போய் அடே ராஜபக்சே கொத்து கொத்தாக தமிழரை கொன்று அழித்த காங்கிரஸ் அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட போய் பேசினா அவன் சொன்ன மாதிரி திருகோணமலையில ஓட்டு கேளுங்க, வவுனியால ஓட்டு கேளுங்க, மட்டக்களப்புல ஓட்டு கேளுங்கன்னா. சீமான் அவர்கள் வந்து பொது வெளிகளில் இது போல பயன்படுத்தும் வார்த்தைகள், அவரின் நடத்தை வந்து அவர் அரசியலில் இருக்கவே தகுதியில்லாத ஒரு நபர் என்ற உணர்வை தான் எனக்கு ஏற்படுத்தி. திராவிட கட்சியின் மீது இல்லை எந்த கட்சி மேலே வேணாலும்.
இல்லை, எல்லா தலைவர்களும் இந்த போல ஒரு விமர்சனங்களை தாங்கிட்டு தானே வந்திருக்காங்க.
அப்போ எல்லா கட்சி தலைவர்களும் மேடையில் செருப்பு தூக்கி கட்டாங்களா?
எல்லா தலைவர்களும் இது போல விமர்சிச்சிருக்காங்க.
எல்லா கட்சி தலைவர்களும் விமர்சனம் பண்ணுறாங்க, விமர்சனங்களை தாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா எந்த கட்சி தலைவர் நீங்கள் இந்தியாவில் ஏதாவது ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனக்கு அந்த கட்சி பிடிக்காத கட்சின்னு செருப்பு தூக்கி காமிச்சிருக்கான ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை சொல்லுங்க. நீங்கள் பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறது. பழைய சீமானா இருந்தால் அடிச்சிருப்பேன், காட்டுறதோட நின்று இருக்க மாட்டேன். இப்படி ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீங்கள் இந்தியாவில் காட்டுங்க. ஸோ அப்படி மேடையில் வந்து நீங்கள் இது போல் செருப்பு தூக்கி காமிச்சிட்டு நான் பண்ணது கரெக்டாக அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்கன்னா அது உங்கள் கல்ச்சருக்கு.
போடா, பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பெரிய செய்தித்தாள்களில் வந்து இறப்பு செய்திகளுக்குன்னு தனியாக ஒரு பகுதி இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒரு அப்படின்ட்டு ரொம்ப பணக்காரர்கள் வந்து கொஞ்சம் பெரிய விளம்பரமாகவே கொடுப்பாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி எவன் இன்னைக்கு சாவறான்றதை பார்த்துட்டு அவனை பற்றி ஒரு கதை எழுதி சொல்றதை வந்து திரு சீமான் அவர்கள் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்.
ஆமா.
யார் வந்து சாகரான்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. ஒரு செத்துட்டான்னு தெரிஞ்சுன்னா இப்படித்தான் அந்த காலத்தில் நாங்கள் இருவரும் அப்படின்ட்டு. நான் சீமானா இந்த அளவுல தான் பார்க்க எல்லாம் வச்சு சீமான் யாரு, அந்த கட்சியோட எதிர்காலம் என்னன்றதை நான் சொல்ல வேண்டியதில்லை.
பார்க்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க. நான் தரேன் நல்லாட்சி, நமக்கு எதுக்கு உள்ளாட்சின்னு பேசினாரா இல்லையா? நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
இருக்கு இருக்கு.
இருக்குல்ல, நான் தரேன் நல்லாட்சி, உனக்கு எதுக்குடா உள்ளாட்சி? இது டைமிங்கா இருக்கு. ஒரு அரசியல் தலைவர் இப்படி மேடையில பேசலாமா?
சீமானோட ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரை அவர் பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் வந்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில் சாத்தியம் இல்லாத பேச்சு, அறிவியலுக்கு பொருந்தாத பேச்சுக்கள், தினத்தந்திலுக்கு வர கன்னித்தீவு மாதிரி கட்டுக்கதைகள், இதைத்தான் சீமான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு கட்டுக்கதைகளை கேட்டு இளைஞர்கள் வந்து வசீகரிக்கப்படுறாங்கன்னா இது வந்து தமிழகத்துக்கு ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயமா பார்க்கணும். அவர் திராவிட கட்சிகளை ஒட்டுமொத்தமா எதிர்க்கல, திமுக மட்டும்தான் எதிர்க்கிறார். சும்மா இருக்கிறது யார் வந்து இந்தியாவுக்கே மிக மோசமான கட்சின்னு அவர் சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் போடக்கூடிய அளவுக்கு செடிஷன் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. சீமான் அவர்கள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? நாங்க தான்டா பிரபாகரனை கொன்னோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்டேஜில் பேசுறான், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுக்கு ஒரு வழக்கு போட்டாங்க. இவர் பேசியதுக்கெல்லாம் எதிராக வந்து செடிஷன் வழக்கு போட்டாங்க. இது வரைக்கும் சீமான் இந்த வழக்குகளை முன்ஜாமீன் வாங்கவில்லை. ஏன் இவர் மட்டும் அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்? ஏன் இவர் கைது செய்யல?
டிஆர் விட அவருக்கு பொருளாதாரம் நல்லா தெரியும்ட்டு எனக்கு நான் இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். உலகம் இங்கே கூப்பிட்டு வரோம். எவ்வளோ கேட்டேன்? 10 லட்சம் கோடி. இந்த மஞ்சள் நோட்டீஸ் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு வரான். உலகம் இங்கே விட்டு போயிடுவாங்களாம். சீமானோட பொருளாதாரம் இதுதான். நெக்ஸ்ட்.
அது வந்து அது ஒரு செல்ல கோபம் தான். அது அப்பாவை அடிக்கணும்னு நான் அடிக்கிறான் பிடிப்பேம்மா, எட்டாது. நான் குனிஞ்சதை மகன் கூப்பிட்றானே, குனிஞ்சா டப்புன்னு ஒரு அடி அடிச்சுட்டு ஓடுவான்.
என்ன எப்படி இருக்கீங்க? என்ன சிரிக்கிற?
அண்ட் இந்த இவங்களை இது வதை முகாம், இதை திறந்து விட வேண்டும், இது சிறையா சித்திரவதை கூடமெல்லாம் நிறைய போராட்டங்கள் நடக்குது.
பாமக இதற்காக குரல் கொடுத்தது, நாம் தமிழர் கட்சி இவர்களுக்காக குரல் கொடுத்தாங்க. சரி,
நமது தொப்புள் கொடி உறவுகளை இப்படி சிறையில் அடைத்து வைக்கலாமா? இப்படிலாம் ஒரு உணர்வுபூர்வமாக பேசுவோம். என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? நாடற்றவனாக வந்தவர்கள் இந்த உள்ள நடத்துகிற ட்ரக் பிஸ்னஸோட வேல்யூ என்ன தெரியுமா? பெர் இயர் இந்த திருச்சி ஸ்பெஷல் கேம்போட ட்ரக் பிஸ்னஸ் வேல்யூ தெரியுமா?
வருஷத்துக்கு எவ்வளோ சார்?
300 கோடி.
யாருக்கு போகுது? யார் இதை நடத்த சொல்றாங்க?
இது ஒரு
யாருக்கு கையாளாக இவங்கெல்லாம் வேலை செய்றாங்க?
இவங்க கையால் கிடையாது, இவங்க தான் பாசஸ்.
பாசே இவங்க தான்.
ஹெராயின், கொக்கைன், லொட்டு லொசுக்குன்னு நீங்கள் எப்படி பண்ணுவாங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க. பாசஸ் எப்படி பண்ணுவாங்க? பாசஸ் போய் ரோட்டில் வந்து இந்தாங்க வாங்கிக்கிங்கன்னு வித்துட்டு இருப்பாங்களா?
சரி.
உங்க ஆப்ரேட் இங்கேருந்து இங்கே போய் டெலிவரி பண்ணு, அவனை தூக்கி இங்கே பிக்கப் பண்ணு, இதை கொண்டு போய் கொடு, பணத்தை இங்கே டெபாசிட் பண்ணு அப்படின்ட்டு பண்ணுவாங்க.
சரி.
பணம் எங்கே போகிறது என்று நீங்கள் கேட்பீர்கள். எல்லாமே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர். பெரும்பாலும் வந்து பேங்கிங் வந்து இன்டர்நேஷனல் பேங்கிங்ஸ்லாம் வயர் ட்ரான்ஸ்ஃபர் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ மாதேஷ் வந்து திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறார் என்றால் மாதேஷுடைய பெயரில் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்திலோ ஒரு நாட்டில் வேறு ஒரு டாக்ஸ் ஹேவனில் இருக்கக்கூடிய ஒரு வங்கியில் மாதேஷின் பெயரில் வங்கி கணக்கில் பணம் போடப்படும்.
ம்.
நான் சொல்றது டாலர்ஸ் 300 கோடின்னு சொல்றேன், எவ்வளோ ரூபான்னு பார்த்துக்கங்க.
சரி. ம்.
மாதேஷ் இங்கே உட்காந்துட்டு பேங்க்ல இந்த பணத்தெல்லாம் டீல் பண்ணிட்டு இருப்பார். உங்களுக்கு இந்த கேள்வி வரும், பணம் வந்து அங்கங்கேயோ இருக்கு, எப்படி செலவு பண்ணுவீங்க? இந்த கேள்வி வருது இல்லை?
ம். ம்.
ஏடிஎம் கார்டு இருக்கா?
ஆமா.
விட்ரா பண்ணலாமா?
அமெரிக்கால பணம் இருந்தாலும் இங்க வித்ட்ரா பண்ண முடியுமா இல்லையா?
சரி.
அதுக்கு தானே விசா, மாஸ்டர் கார்டுலாம் இருக்கு. இப்போ நான் போய் பார்க்க போறேன், தொப்புள் கொடி உறவு உள்ள இருக்கிறாரு, தொப்புள் கொடி உறவு சாப்பிடாம இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போறேன். என்கிட்ட ஏடிஎம் கார்டை கொடுத்துன்னு போறாரு. வெளியில போய் நான் எவ்வளவு பணம் வேணாலும் வித்ட்ரா பண்ணலாம்ல.
ம்.
அவர்கள் எவ்வளவு சொகுசாக வாழ்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
உள்ள இருக்கிறவங்க ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் வச்சிருக்காங்க. அந்த ஸ்விஃப்ட் டிசைர் எதற்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
என்னத்துக்கு சார்?
காசிமேட்லேருந்து மீன் வாங்கிட்டு போய் திருச்சியில் கொடுக்கறதுக்கு. இதை தவிர அது வேற எதுக்குமே இல்லை.
அதுக்கே யூஸ் பண்றாங்க.
ஆமா, அதுக்கு தான் யூஸ் பண்றாங்க.
ம்ஹும்.
உள்ள மெஸ் நடத்துறாங்க.
ம். சமீபத்தில் ஒரு 15 பேர் கூட உள்ள உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் ஏதோ நடத்துனாங்க.
அதான் அதெல்லாம் இவங்க இந்த குரூப் தான்
இந்த குரூப் தான். இவங்க எதுக்கு உண்ணாவிரதம்னா அவங்க வந்து வெளியேற்றணும்னு சொல்லி தான் உண்ணாவிரதம்னு நினைக்கிறேன்.
அப்படி வந்து வெளியேற்றணும்னு சொல்லுவாங்க.
சரி.
ஆனா அங்க உண்ணாவிரதம், நீங்க வந்து சிறை நிர்வாகத்துக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா அது அஃபென்ஸ் தானே.
ஆமா.
அதுக்கு ஒரு கேஸை போட்டு விடுவாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி கேஸை போட்டு விட்டு போகக்கூடாது வெளியில. அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த அகதிகள் வெளில போகணும்னு நினைப்பாங்க.
ம். ம்ஹும். ஆமா.
அண்ட் இந்த கூலிப்படை வெளியில போக மாட்டாங்க. ஏன்னா இந்த கூலிப்படை மேலே இலங்கையில 10 கேஸ் இருக்கு.
சரி.
போய் ஏர்போர்ட்ல இறங்கணும்னு ஒன்று கொன்றுவாங்க, இல்லை கன்விக்ஷன்.
நம்ம கட்சி தலைவருக்கோ திரு சீமான் அவர்களுக்கோ டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கோ இவங்க போராட்டம் நடத்துறதை பார்த்து பரிதாபப்பட்டு தான் இதுக்கு ஏங்க இப்படி பரிதவிக்கிறாங்க, அவங்களை அனுப்பிவிடுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாதா என்ன அவங்க இந்த மாதிரி இருக்குன்னு நிலை?
பரிதாபப்பட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்ககிட்ட துட்டு வாங்கிட்டும் பேசியிருக்கலாம்.
ஆ.